நடிகர் கார்த்தியோட அடுத்த படம் இப்போதைக்கு வந்து வா வாத்தியாரே அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை வந்து நலன் குமாரசாமி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை தொடர்ந்து வந்து பையா டூல் நடிக்க போறாரு, கைதி டூல் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் டாக் இருந்தது. ஆக்சுவலாக வந்து இப்போ பையா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பயங்கரமான ரெஸ்பான்ஸு. தேட்டர்லாம் ஆக்சுவலாக கார்த்தி அண்ட் தமன்னாவோட அந்த சாங்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்க ஃபேன்ஸ் எல்லாம். அவ்வளோ ஒரு என்கேஜிங்காக இருக்குது. ஒரு பதினாலு வருஷம் கழிச்சு திருப்பி அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையில் அவ்வளவு அட்டகாசமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இருந்தாலும் லிங்குசாமியும் ரீசெண்டாக வந்து கார்த்தியை மீட் பண்ணி பொக்கையெல்லாம் கொடுத்து பேசிகிட்டு இருந்தார். அதே மாதிரி தமன்னாவையும் மீட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஸோ அதனால பையா டூ திருப்பியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டோம். ஆக்சுவலாக வந்து அது வந்து ஒரு லவ்வபிளான சப்ஜெக்ட்டு, ரொம்ப யங்கா சாமிங்காக இருக்கிற கேரக்டர் கார்த்தி. பட் இப்போ வந்து கார்த்தி வந்து டோட்டலாக சுவிட்ச் ஓவர் ஆகி வேற மாதிரி இருக்கார். இனிமேல் அந்த மாதிரி ஒரு ரோலில் கார்த்தி நடித்தாலும் அந்த எடுபடுமாங்கிறது ஒரு சின்ன டவுட்டு. அதனால அவருமே தயங்கியிருக்காரு. ஸோ பையா டூவா இது அப்படி பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கார்த்தி. வேற ஏதாவது லைன் இருந்தால் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி லிங்குசாமிகிட்ட கார்த்தி சொல்லிட்டாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கைதி டூவா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா கைதி படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்கு இருந்தாலும் ரெடியாக இன்னும் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணல லோகேஷ். அதற்குள்ள அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ஸ் அவர் கரெக்டாக இருந்தது. ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸும் அவருக்காக தான் வெயிட் பண்ணாங்க. இதற்கிடையே தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படம் வந்த உடனே அதுக்கு ஜம்ப் ஆயிட்டார் லோகேஷ். இப்போ அதோட ஸ்கிரிப்ட் ஒர்க் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஷூட்டிங் கிளம்ப போகிறாங்க. ஸோ அதனால வந்து லோகேஷ் ஷோ அண்டு கார்த்தி சேர்ற கைதி டூ படம் இப்போ கிடையாது. ஸோ அடுத்து என்ன நடிக்க போறாரு அப்படின்னா இமீடியட்டாக ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து சர்தார் டூ படத்துக்கு தான் ஜம்ப் ஆகிறார் கார்த்தி. அந்த படம் வந்து சர்தார் படம் மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தது கார்த்திக்கு. பி எஸ் மித்ரன் டைரக்ஷனில் ஒரு பெரிய தண்ணீரை ஒரு பேஸாக வச்சு ஒரு கான்செப்டில் நல்ல ஒரு நேம் வாங்கி கொடுத்தது. அதனால அதோட பார்ட் டூ வெர்ஷன் ரெடியாக இருக்குது. அதை பண்ணுறதுக்கு இமீடியட்டாக ஓகே சொல்லிட்டார் கார்த்தி. இந்த மாத இறுதியோட வந்து அவர் நடிச்சிட்டு இருக்க அந்த வா வாத்தியார படத்தோட ஷூட்டும் முடியுது. ஸோ மே ஃபர்ஸ்ட் வீக்கில் அதோட டப்பிங்லாம் முடிச்சு கொடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து இந்த கைதி டூ படத்தோட ஷூட்டிங்கில் கிளம்ப போகிறாரு கார்த்தி. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது ஒரு மூணு மாதம் ஆகிடும். அதற்குள்ளே வந்து லோகேஷ் வந்து கைதி படம் டூக்கு ரெடியாக இருந்தாருன்னா கைதி டூ பண்ணுற பிளான் இருக்குது. அதனை தொடர்ந்து தான் வந்து மாரி செல்வராஜ் படமா அப்படிங்கிறத முடிவு பண்ண போகிறாரு கார்த்தி. அதனால் இப்போதைக்கு கார்த்தியோட லைனப் படங்கள் வந்து பிஸியாகவும் அதே போல் எங்கேஜாக வச்சுட்டு இருக்காரு. அவரோட இருபத்தஞ்சாவது படமாக வெளிவந்த ஜப்பான் படம் மிகப்பெரிய ஃப்ளாப்பை கொடுத்தது. உண்மையிலே எதிர்பார்க்காத தோல்வி அது கார்த்திக்கு. அதனால இமீடியட்டாக அதுலேருந்து வெளில வரணும்னா ஒரு சூப்பர் ஹிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப சைலண்டாக இந்த வாவாத்தியார படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க சென்னையில தான் அந்த படப்பிடிப்பு. பல்வேறு இடங்கள்ல லைவ் லொக்கேஷன் அண்ட் செட்டும் போட்டு எடுத்துட்டு இருக்காங்க.
நலன் குமாரசாமி ரொம்ப சூப்பராக ஸ்கிரிப்டோட இந்த படத்தை பண்ணிட்டு இருக்காரு. இதுல வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னுடைய தீவிர ரசிகரா கார்த்தி ஆக்ட் பண்றாரு. ரொம்பவே எங்கேஜாக இருக்கான் ஸ்கிரிப்ட். இது வரைக்கும் படப்பிடிப்பை பார்த்த அவங்க சொல்றது வந்து டெஃபினட்டாக அந்த படம் கார்த்திக் வேற மாதிரியான ஒரு நேமை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால கார்த்தியோட இருபத்தி ஆறாவது படமா வா வாத்தியாரே வரப்போகுது. டெஃபினட்டாக கார்த்தி ரசிகர்களுக்கு ஒரு தீனி போடுற படமாக தான் இருக்கும். அதனை தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படங்கள் தான் கார்த்தியோட லைனாப்பாக இருக்க போகுது. இதற்கிடையே வந்து சூர்யாவோட அவர் சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இப்போதைக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து டூ டி என்டர்டெயின்மெண்ட் தயாரிக்க உள்ள அடுத்த படத்தில் கார்த்தி ஹீரோவாக நடிக்க போறாரு. அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ சூர்யா தயாரிப்பில் இது நடக்குமே தவிர அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது இப்போதைக்கு இல்லை. நன்றி.